தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
வானவில்ல கொண்டு வந்து வளைச்சு கட்டி பந்தல் போடு, விண்ணீரெல்லாம் கொட்டி வந்து சீரியல் பல்பா மாத்தி போடு. ஆகாயம் பார்த்து சூரியன் கேட்டு ஆரத்தி தட்டாயெடு, வந்தோருக்கெல்லாம் முத்துக்கள் அள்ளி அட்சர பூவா கொடு. உள்ள சொந்தமெல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே, அழகா பூத்த தோட்டம்.
என்ன அத்தை காலையிலேயே மாம்பழம் தர்பூசணின்னு பயங்கரமா வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? வாங்கல சௌமியா, நம்ம தோட்டத்துல விளைஞ்சத இப்பதான் தோட்டக்காரர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாரு. ஓ, நல்ல விளைச்சல் ஆயிடுச்சா? தர்பூசணியில தான் இப்ப அது கலக்கிறோம் இது கலக்கிறோம்னு நிறைய ப்ராப்ளம் ஆகுதே. நல்ல வேலை நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச வரைக்கும் சந்தோஷம்தான். ஆமா, எதுக்கு இதெல்லாம் டப்பால் அடிக்கிட்டு இருக்கீங்க? தர்பூசணி மட்டுமே 4-5 பழம் இருந்துச்சு சௌமியா. மாம்பழமும் நிறையாத்தான் கொண்டுட்டு வந்தாங்க. இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகணும்ல, அதான் அன்னைக்கு வீட்டு பிள்ளைகளுக்கும் கொண்டு கொடுக்கலாமேன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதான பார்த்தேன். மக வீட்டுக்கு மூட்டை கட்டலைனா தான் இங்க கண்ணு அடபடாதே. எப்படா என்ன கிடைக்கும் அதை மக வீட்டில் கொண்டு சுருட்டி கொடுத்துட்டு வரலான்னு தான் கிளவி அலைவா. சௌமியா, தர்பூசணி ஒன்று தாப்பா வச்சிருக்கேன், 3 பழம் நம்ம வீட்டுக்கு இருக்கு. மாம்பழம் அரைச்சாக்க கொண்டுட்டு வந்தாங்க, ஒரு 10 பழம் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா, மித்ததெல்லாம் நம்ம வீட்டுக்கு இருக்கு. ஐயோ அத்தை, எந்த பிள்ளை சாப்பிட்டாதான் என்ன? நம்ம வீட்டில் யாரு உட்காந்து இதெல்லாம் தின்னுட்டு இருக்கா? யாரோ ஒருத்தர் சாப்பிட்டா சரிதான். அன்னக்கிளி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் என்ன சொல்ல போறேன்? சரிம்மா சௌமியா, இதை அன்னக்கிளிட்ட கொடுத்துட்டு அப்படியே அமசா கல்யாணத்துக்கு போயிட்டு 2 நாள் மட்டும் இருந்துட்டு வந்துடுறேம்மா. நீங்க போறீங்களா அத்தை? நான் போறதுக்காக கிளம்பி கிளம்பி வந்து நிக்கிறேன், நீங்க போறேன்றீங்க. கல்யாணத்துக்கு நீ போறியா? என்கிட்ட சொல்லவே இல்லை. உங்களுக்கு கை வலிக்குது கால் வலிக்குதுன்றீங்க, மாமாவுக்கும் உடம்பு சரியில்லை, வேலை வேலைக்கு மாத்திரை எடுத்து கொடுக்கணும். நான் எடுத்து கொடுத்தா அவர் சாப்பிடக்கூட மாட்டாரு. அதனால தான் சரி நீங்க இருந்துக்கோங்க, நான் கிளம்பலாமேன்னு கிளம்பிட்டு இருக்கேன். நமக்கும் அவங்க எல்லாத்துக்கும் வந்திருக்காங்கல்ல, நம்ம குடும்பத்துல யாராவது போய் தானே ஆகணும். போகணும்ப்பா, அதைத்தான் அன்னைக்கிலேயும் சொன்னா கண்டிப்பா யாராவது ஒருத்தர் வாங்கன்னு. அதை நான் போகலான்னு பார்த்தேன். நான் போயிட்டு வரவா? பிள்ளைகளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாளுக, எப்போ மாச்சி வாரியே எப்போ மாச்சி வாரியன்னு. போய் பிள்ளைகளை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேனே. அத்தை, இங்கேயே தலைக்கு மேலே 1008 வேலை இருக்கு, 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா போய் 2 நாள் இருந்துட்டு வரேன்றீங்க. மாமாவை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? மாமா தாப்பா சொன்னாங்க 2 நாள் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னு. அதனால தான் போகலான்னு கிளம்புனேன். என் கையால் நான் என்ன கொடுத்தாலும் மாமா விஷத்தை கொடுத்தது மாதிரி பார்க்குறாரு. அப்படி உள்ளவரில் நான் 2 நாள் பார்த்துக்கிற முடியுமா? இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் போய் காசு செலவழிச்சு கூட்டி கொண்டு வந்து விட்டுருக்கோம். மறுபடியும் நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு போய் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதையும் தூக்கி ஏன் தலையில் விதிக்கிறதுக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்து வீட்டையும் பார்த்துட்டு மாமாவையும் பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா, அப்போ போகையில் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிரு. ஆ, அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போயிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம் அத்தை, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
எதை பற்றிம்மா? என்ன அத்தை எப்படி கேட்குறீங்க? வீட்டை எழுதி கொடுக்கறத பற்றி தான். அவர் கடைலாம் கூட பார்த்துட்டாரு. எலக்ட்ரானிக் ஷோரூம் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்டோட ஷோரூம் தான். அவங்க இப்போ விற்றுட்டு ஃபாரின் போயிட்டாங்க. அதான் அதை நம்ம வாங்கலாமேன்னு ஐடியாவில் இருக்கோம். நீங்கள் எழுதி கொடுத்தா தான் நாங்கள் டக்குன்னு லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கு தான் கேட்குறேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வா சௌமியா, நான் மாமாட்ட விவரம் பேசிட்டு உனக்கு பதில் சொல்கிறேன். எத்தனை நாளாத்த? நான் உங்கள் காதில் போட்டே ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னுமா நீங்கள் மாமா கிட்ட பேசுறீங்க? அடுத்தவங்க கவுத்தோன்னு செய்யறதுக்கு இது ஒன்றும் சின்ன பிள்ளை காரியம் இல்லைல்ல சௌமியா. வீட்டு விவகாரம் கொஞ்சம் யோசிச்சு தனமாக முடிவெடுக்க முடியும். நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வா, நான் என்னங்கிறத உனக்கு முடிவை சொல்லிடுறேன். முடிவு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை அத்தை. என்னென்னு பார்த்துட்டு ஒரு நல்ல டேட்டா சொல்லுங்க. அன்னைக்கு போய் நம்ம பத்திரத்தை மாற்றிக்கலாம். சரிப்பா.
சௌமியா,
ஆ வாங்குங்க.
என்ன சௌமியா கல்யாணத்துக்கு போகணுன்னா இன்னும் கிளம்பாம இருக்க?
அத்தை கிளம்பலான்னு இருந்திருப்பாங்க போல, அதான் பேசிட்டு இருந்தேன்.
அம்மா போறாங்களா?
இல்லை இல்லை, அவங்க மறுபடியும் என்ன போக சொல்லிட்டாங்க. கொஞ்சம் அன்னக்கிளி வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு பழம்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதான் இது போதுமா இல்லை வேற ஏதாவது வேணுமான்னு பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ சரிப்பா, தம்பியை கூட்டிட்டு போயிரு, நீ மட்டும் தனியா டிரைவ் பண்ண வேண்டாம்.
இருக்கட்டுங்க, நேற்று தான் பிள்ளை ஹாஸ்டல்ல இருந்து வந்து டயர்டாக இருப்பான். அவனை எதுக்கு தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? அவன் தூங்கட்டும், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல சௌமியா, தனியா போகணும், வெயிலா இருக்கு, உனக்கு சும்மாவே அடிக்கடி மயக்கம் வருதுன்றல, அவனை கூட்டிட்டு போனீன்னா கொஞ்சம் பேச்சு துணையா இருக்கும். அவனும் போய் அவங்க அத்தை மாமாவெல்லாம் பார்த்தது மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் லீவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுவான்ல.
அதனால தான் வேணானே சொல்கிறேன். இந்த மனுஷன் அதை புரிஞ்சுக்காம கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு.
சௌமியா, ரோஹித்தை கூட்டிட்டு போ, அவன் டிரைவ் பண்ணட்டும்.
எதுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே போயிட்டு வந்துடுறேன்.
கூட்டிட்டு போ சௌமியா, நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், கிளம்பிட்டு இருக்கான். 2 மினிட்ஸ்ல வந்துருவான், ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வாங்க.
சொல்லிட்டீங்களா? சொன்னா போதாதவனுக்கு. அங்கே போகிறதுனா தான் உடனே குதியாட்டம் போட்டுட்டு கிளம்புவானே. சரி சரி வரட்டும், வெயிட் பண்ணுறேன்.
சௌமியா, நீ சொன்ன ஷோரூமை இன்னும் நான் போய் பார்க்கவே இல்லை. நீ கொஞ்சம் லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட சொல்றியா? நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, நான் ஷேர் பண்ணி விட சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. ஆனால் ஒரு 11 மணிக்கு மேலே போங்க, அப்போ தான் அவர் அங்கே இருப்பார். நீங்களும் அவர்கிட்டயும் நேரில் பேசினது மாதிரி இருக்கும்ல. ஏன்னா ரேட்டு என்னங்கிறத விசாரிக்கலாம் பார்த்தீங்களா?
ஆ okay okay Soumya.
அத்தை கேட்டிங்கல்ல, உங்கள் பிள்ளையே ஷோரூம் எங்கே இருக்குன்னு விசாரிக்கலான்னு போகிறாரு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆகும். டக்குன்னு நம்ம ஷோரூமை ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். பேசுகிறேன் சௌமியா, நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வாம்மா. ம் சரிங்க அத்தை. என்ன எதையும் புடி கொடுக்காமலே பேசுது. ஒருவேளை இந்த கிழடங்கிட்ட பேசி அவர் எதுவும் முடியாதுன்னு சொல்லியிருப்பாரோ? நம்ம கிட்ட இந்த கிழவி சொல்ல முடியாம தவிக்குதோ? எது எப்படியோ இது தலையில போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுவாச்சு, அது புருஷனாச்சு. புள்ள வேணும்னு நினைச்சா எழுத்து கொடுக்கட்டும், இல்லைன்னா பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
உடனே அவளுக்கு கட்டி விட்டுட்டு எனக்கும் லைட்டாக அந்த பின்னை குத்தி விட்றி. ஒத்த பக்கமாக கலண்டுக்கிட்டே வர்றது மாதிரி இருக்கு.
எருமை நல்லா தானடி கட்டி விட்டுருந்தேன். அம்சா உள்ள கொடுத்த அந்த பின்னை மட்டும் கலட்டு. ம் சரிக்கா.
ஏ எனக்கு ஒரு பக்கமாக உருவிக்கிட்டே வருதுடி.
நல்லா தானேக்கா கட்டியிருக்கீங்க.
இல்லடி நயன்தாரா, நான் இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் விட்ட சேலையெல்லாம் கட்டினது இல்லையா. இன்னைக்கு கல்யாணத்துக்கு விட்டு பார்ப்போமேன்னு விட்டேன். அது என்னவோ ஒரு பக்கமாக உறிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. என்னவோ மாதிரி இருக்குல்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் புதுசாக கட்டியிருக்கவும் அந்த மாதிரி இருக்குமா இருக்கும். ஆனால் நல்லா தான் இருக்கு, விடுங்க அப்படியே. நல்லா சொல்லு நைந்தார், அந்த எருமைக்கு சொன்னா புரியுதா? முன்ன பின்ன புடவை கட்டி பார்த்தா தானே அதுக்கும் தெரியும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இழுத்து விட்டு அதை அப்படி கட்டணும் இப்படி கட்டணும்னா உறிஞ்சுக்கிட்டு வர்றது மாதிரி தான் தெரியும். அடிக்கடி என்னப்பாவது ஒரு தடவை எடுத்து கட்டணும், அப்பதானே புடவையோட அருமை தெரியும்.
ஏய் புடவெல்லாம் பின்ன குத்தி நறுக்குன்னு விட்டுட்டா நாங்கள் பாட்டுக்கு திரிவோம் பொம்மை மாதிரி. ஆனால் அந்த ஃப்ளோட்டிங்கில் விடலுமேன்னு விட்டேன். என் ஆர்வ கோளாறு அது ஒரு மாதிரி கலண்டுக்கிட்டே இருக்கு.
ஃப்ளோட்டிங் சாரி அப்படிதான்க்கா இருக்கும், நீங்கள் முன்னாடி எடுத்து பிடிச்சிக்கோங்க.
எனக்கு ஃப்ளோட்டிங்கே வேணாம், என்னத்துக்கு இந்த வம்பு? மாடனே அப்படியே எடுத்து பின்னாவே குத்தி விட்டுருடி.
ஷையோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடி, பொண்ணுக்கு முதல்ல முகூர்த்த புடவை மாத்திக்குவோம், அதுக்கப்புறம் உனக்கு பார்க்கலாம்.
ஓகே ஓகே, அவளுக்கு கட்டி விட்டுட்டு தான் கட்டுன்னு சொல்கிறேன். இந்தரா, நீனும் ஃப்ளோட்டிங் விட்டு தான் கட்டியிருக்க, நானும் ஃப்ளோட்டிங் விட்டு தான் கட்டியிருக்கேன். அப்படி பார்த்தாலும் ஓ மட்டும் பட்டு சேலை, ஆனால் எவ்வளோ அழகா அயன் பண்ணது மாதிரி கட்டியிருக்க. நான் பாருடி எப்படி தெரியுறேன்னு.
நெடுவலேக்கா, ஃப்ளோட்டிங் விடுறதுக்கு டிசைனர் சாரியை விட பட்டு சாரி தான் நல்லா நிற்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பட்டு சாரியில் ட்ரை பண்ணுங்க.
பட்டு சேலையை கட்டுனா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த வேகாத வெயிலில் தெரியணுமே பொழுதோடன்னு பார்த்தேன். அதனால தான் டிசைனர் சேரீ வாங்கினேன். ஆனால் இதோட விலையே 10,000 ரூபாடி.
10,000மா?
ஆமாட்டி நயன்தாரா, 10,000 ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கி தரோம்னு சொன்னாங்க. நான் தான் பட்டு சேலையெல்லாம் ஒன்று வேணாம், டிசைனர் தான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கினேன். ஆனால் ப்ளவுஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சேலையும் நல்லா தாண்டி அம்மா இருக்கு. எப்படி புலம்புறா பாருடி. ஐயோ அப்பா, இவ கல்யாணத்துக்கே இந்த புலம்பு புலம்புறானா அவ கல்யாணத்துக்கு அவ எப்படி இருந்திருப்பா?
ஏய் என் கல்யாணத்துல நான் மணப்பெண்றி. மணப்பெண் போய் பந்தி பரிமாற போறேனா இல்லை எச்சியில் எடுக்க போறேனா? அப்படியே பொம்மை மாதிரி கையை தூக்கிக்கிட்டு நின்றேன். உன்னைய மாதிரி பியூட்டி பார்லர் அக்கா வந்து சேலையை கட்டி விட்டு மூஞ்சிக்கு புட்டாம அடிச்சு விட்டுச்சு. நான் பாட்டில் அப்படியே சோளக்காட்டு பொம்மை மாதிரி உட்காந்து கழுத்துல தாலியை வாங்கிக்கிட்டு அப்படியே வனமகளே மருமகளே வா வா என் வீட்டுக்கு வேலைக்காரியா வா வான்னு அந்த பக்கம் பாட்டு பாட இந்த பக்கம் மேலதாளம் கொட்ட அப்படியே போய் வீட்டுக்குள்ள வந்தவதேன். இப்ப பாரு, இழுத்து சொருவிக்கிட்டு ஒரு வேலைக்காரியை விட மோசமா திரியிறேன்.
ஆமா ஆமாடி, ரொம்ப தான் வேலைக்காரி. அம்சா, எல்லா பின்னையும் கழட்டியாச்சு, புடவை மாத்திட்டு இந்த புடவை கட்டிக்கிறியா? ஆ சரிக்கா. ஏய் சாரி நல்லா இருக்கடி.
அம்சிவந்தனி சூப்பரா இருக்குடி. அம்மா கையில என்ன சடமுடியை தூக்கி வச்சிருக்க, அதை வைக்கலையா?
வைக்கணும்டி. நைட்டு ரிசப்ஷனுக்கு கூட ஏதோ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ட்ரெஸ் பண்ணிட்டேன். ஆனால் இந்த கெட்டப்புக்கு என்ன மாதிரி முடி வைக்கிறதுன்னு தான் தெரியல. அம்சா, கல்யாணத்துக்காகவாது கொஞ்சம் முடி வளர்த்துருக்கலாம்ல.
இந்த மாதிரியே இருந்து பழகிருச்சுக்கா, என்ன பண்றது? முடிக்காகன்னு பெருசா கேர் பண்றது இல்ல. தமிழ்நாட்டுல பிறந்துட்டு முடியை கேர் பண்ணலைங்கிறது ஆச்சரியமா தாண்டி இருக்கு. சரி கொஞ்சம் திரும்பு, வாக எடுத்து சீவி பாக்குறேன். ஏய் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணிருக்கேன், ஓகேவான்னு பாருங்கடி.
போதும் போதும் டி மாடனு, இதுக்கு மேல அதை பண்றேன் இதை பண்றேன்னு பொண்ணை கோலப்படுத்திடாதியே. அப்புறம் மாப்பிள்ளைக்கு இதுதான் அம்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அரை நாள் ஆயிரும் சொல்லிவிட்டேன்.
மாடனே. ஆ அத்தா, இன்னும் ரெடி ஆயிருச்சா என்னம்மா? எம்புட்டு நேரம்? அத்தா, எல்லாரும் கேட்கறது மாதிரி நீங்களும் கேட்காதீங்க. பட்டுப்புடவையை இழுத்து மடிச்சு நீவி விட்டு கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? ப்ரீ ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அதையும் எடுத்து சொருவி பின் குத்த வேணாமா? மாப்பிள்ளை போன அடியோட பொண்ணும் கிளம்பி வரணும்ல, அதுக்குத்தான் சொல்றேன். சரி வரசா கிளம்புங்க, வரசா கிளம்புங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு தான். முகத்துக்கு மட்டும் லைட்டா டச் பண்ணணும், அவ்வளவுதான். சரிம்மா சரிம்மா, முடிச்சு விடுங்க முடிச்சு விடுங்க. எட்டி மாப்பிள்ளைக்கு போட வேண்டிய கழுத்து செயின், கை செயின் எல்லாம் மோதிரம்லாம் கொடுத்து வச்சனே, எங்க டீ?
மாப்பிள்ளையோட செயின்
என்ன இழுக்கிற?
இருங்க இருங்க திகழவி, நான் வந்த உடனே தொலைச்சாலும் தொலைச்சிருவேன்னு அன்னக்கிளி கடை தான் கொடுத்து வச்சிருக்கேன், அதுகிட்ட போய் வாங்கிக்கோங்களேன்.
இன்னைக்கு எடுத்தான் கொடுத்து வச்சிருக்கியா, இல்ல சரக்கு அடிச்சுட்டு சுத்தையில எங்கிட்டும் தூக்கி வீசிட்டியா?
திகழவி சும்மா சும்மா அதையே சொல்லி என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதியே. அதான் அன்னக்கிளி கடை கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டேன்ல.
ஆமா, அந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது. குடிக்காத மொட்டையாக்க குடிச்சிட்டு ஆடத்தானே செஞ்சி, அப்புறம் என்ன?
அத்தைகிழவி
சரி சரிடி ஆத்தா, அன்னைக்கு இருந்துச்சுன்னா வாங்கி உன் புருஷன் கையில கொடுத்து வை. தாலி கட்டின கையோட நம்மதே மாப்பிள்ளைக்கு மொத சங்கிலி மாட்டி விடணும். வாட்சு கிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டீல?
எல்லாத்தையும் எடுத்தாச்சு, அன்னக்கிளி கடை கொடுத்து வச்சிருக்கேன், தாலி கட்டின கையோட வாங்கி போட சொல்றேன். போதுமா? அது எங்க பொறுப்பு, நீங்க கிளம்புங்க.
சரி சரி, அப்ப சீக்கிரமா வாங்க, அங்கே மேடையில ஐயர் கிடந்து கத்திக்கிட்டு இருக்காரு.
மாமியனாலே திட்டுறதும் ஐயர்னாலே கத்துறதும் காலங்காலமா நடக்கிறதேன். பொண்ணு கிளம்புனா தானே வர முடியும், அரையும் குறையுமா வர முடியுமா? போங்க திகழவி போங்க, வருவோம்.
ஆமா, அந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது. நயன்தாரா, அங்கே மாப்பிள்ளை ரூம்ல ஆளுக்கெல்லாம் இருக்காங்க, நீ செத்த போய் உன் புருஷங்கிட்ட மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்க சொல்றியா? இந்த போறேன் தான். போத்தா போத்தா, மாப்பிள்ளை ரூம்ல வெறும் பயல்களா சிரிச்சுக்கிட்டும் கணச்சுக்கிட்டும் கக்கரா புக்கரான்னு கிடக்காங்க. உள்ளேக்கு போய் கேட்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. நீ உன் புருஷன்ட்ட சொல்லி விட்டு காலகாலத்துல மேடைக்கு வர சொல்லு. பொண்ணுதே மணிக்கணக்கா மேக்கப் போடுறான்னா மாப்பிள்ளை அதை காட்டில மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காரு. போறேன் தான், போறேன் போறேன்.
எடி மாடனு, ஆனா கல்யாண பொண்ணுகளுக்கு காலங்காலமா அந்த ஒரு விஷயம் மட்டும் மாற மாட்டேங்குது பத்தியா?
என்னடி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி புடவையை கொடுத்து 2 நிமிஷத்துல கட்டிட்டு வரணும்னு சொல்லுவாங்களே, அதானே?
அதை கூட பொறுத்துக்கறலாண்டி மாடனு. ஆனா இன்னும் ரெடி ஆகலையா இன்னும் ரெடி ஆகலையான்னு 7-8 கிழவி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும் பத்தியா? அதத்தையும் இன்ன வரைக்கும் மாத்தவே முடியல. இதுகெல்லாம் எங்கிட்ட இருந்து கிளம்புதுன்னே தெரியலடி மாடனு. ஆனா எங்க அத்தை கிழவி கட்டியிருந்த சேலையை பத்தியா? ஃப்ளோட்டிங்கு, கழுத்துல சங்கிலி, தலை நிறைய பூவு. பங்கஜம் கிழவியை அசிங்கப்படுத்தினதும் போதும் எங்க கிழவி ஆட்டம் பயங்கரமா அமர்க்கலம் ஆயிருச்சுடி.
ஹாப்பியா இருக்கட்டும் வெறி, அதுக்கு தானே நம்மளும் ஆசைப்பட்டோம். சரி சரி, ஏதோ நகை கேட்டாங்கல்ல, நீ போய் எடுத்து கொடு. மாப்பிள்ளை விஷயத்துல எல்லாம் விளையாடக்கூடாது. நயன்தாரா, மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சான்னு போய் பாருப்பா, இல்லைன்னா மறுபடியும் வந்து எட்டி பார்ப்பாங்க. நான் அதுக்குள்ள பொண்ணுக்கு டச் அப் முடிச்சிடுறேன். ஆ ஓகேக்கா.
அத்தை, என்னப்பா நிம்மி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க, மாமா, தாத்தா, பாட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ, இருக்கோம் இருக்கோம். அம்மா, உனக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சா? இங்க வந்து நிக்கிற? ஆ, முடிஞ்சிருச்சு அத்தை, இப்போ லீவு தான்.
ஹலோ மேடம், எப்படி எக்ஸாம் எழுதியிருக்கீங்க?
அத்தா.
என்ன எங்களெல்லாம் மேடம் கண்டுக்க மாட்டீங்களோ?
அப்படிலாம் இல்ல அத்தா, அத்தை கிட்ட பேசிட்டு இருந்தேன். ரோஹித், சரி சரி வா உள்ள போலாம்.
அம்மா, அப்பத்தா கொடுத்து விட்ட பழம்லாம் இருக்குல்லம்மா, அதெல்லாம் எடுத்து கொடுக்கல?
இப்பவே கொடுத்தா எங்கடா வச்சுப்பாங்க, கிளம்பும் போது கொடுத்துட்டு போலாம்.
ஆ ஓகே ஓகேம்மா.
பூமாரி, இவங்களை உனக்கு தெரியுமா? எங்க அத்தா ரோஹித்.
நிம்மி அக்கா, இவங்கள தான் நீங்க கட்டிக்க போறீங்களா?
பாப்பா, இப்ப என்ன கேட்ட நீ? பூமாரி, எதுவும் சொல்லாதடி, எங்க அத்தை திட்டுவாங்க.
நான் ஒண்ணுமே சொல்லல பாட்டி.
என்ன பாட்டியா? என்ன பார்க்கும்போது உனக்கு என்ன பாட்டி மாதிரி தெரியுதா? ஐயோ, ஏன் பாப்பா நீ வேற.
வாய் தவறி தெரியாம வந்துருச்சு பாட்டி.
என்ன?
இல்ல, பாட்டின்னு வாய் தவறி தெரியாம வந்துருச்சுன்னு சொன்ன ஆண்டி.
இருந்தாலும் இந்த ஊருக்கார பிள்ளைங்களுக்கு குசும்பு தான். ஊருக்காரவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பீங்களா?
இல்ல ஆண்டி, நான் எங்க அம்மா மாதிரி இருப்பேன், நிம்மி அக்கா அவங்க அப்பா மாதிரி, பிங்கு அக்கா அவங்க அத்தை மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும்.
அடேங்க அப்பா, ஆளு பார்க்க தம்மா துண்டு இருந்துகிட்டு என்ன வாய் அடிக்கிற? நீ யார் பொண்ணு?
அதுவா, நான் வனசா மக. எங்க அம்மா பேரு வனஜா.
ஓஹோ, இந்த அன்னக்கிளி கூடவே ஒருத்தி சுத்திட்டு இருப்பாளே, அவ பொண்ணா நீ?
அம்மா, எதுக்குமா குழந்தைகிட்ட வம்பு, வாங்க உள்ள போலாம்.
இந்த ஊரு பிள்ளைங்க எல்லாம் குழந்தை மரியாதை பேசுதுங்க. அடேங்கப்பா, என்ன வாய் பாரு.
அம்மா, குழந்தைங்க தானே, விடுங்க.
ரோஹித், இதுங்கெல்லாம் கிராமத்து பட்டிக்காடுடா, ரொம்ப லோக்கலா நடந்துக்கோங்க. இதுங்க கிட்ட எல்லாம் அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. வா உள்ள போலாம்.
நீங்க போங்கம்மா, வரேன்.
நீ என்னடா பண்ண போற?
கார் நல்லா லாக் பண்ணிட்டேனான்னு பார்த்துட்டு வரேம்மா, நீங்க போங்க.
லாக் பண்ணிட்டு தானடா வந்தோம், அப்புறம் என்னத்தை பார்க்க போற?
இல்லம்மா, டவுட்டா இருக்கு, இழுத்து பார்க்கல, பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, நான் உள்ள வெயிட் பண்றேன், வா.
ம், போங்க போங்க.
சாரி அத்தான், அவன் ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசிட்டான், அத்தை கோச்சுக்கிட்டாங்களோ?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா பற்றி தான் உனக்கு தெரியும்ல. அம்மா, நீ எக்ஸாம் எப்படி எழுதியிருக்க? அடுத்து என்ன பண்ணுறதா ஐடியா?
நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன் அத்தான், மார்க் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னன்னு பார்க்கணும்.
படிக்கிற பொண்ணுங்கெல்லாம் இப்படி சொல்லலாமா? என்ன படிக்க போறோங்கிறத முன்னாடியே டிசைட் பண்ணிருக்கணும்ல. உனக்குன்னு ஒரு எய்ம் கோல் எல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு தானே நீ குரூப் எடுத்திருப்ப.
அப்பா அம்மாவுக்கு டாக்டருக்கு படிக்கணும்னு தான் ஆசை, எனக்கும் அதுதான் ஆசையாக இருந்தது. ஆனால் பணம் நிறைய செலவாகும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
பணம் செலவாகுங்கிறதெல்லாம் பெரியவங்க பிரச்சனை. உனக்கு என்ன எய்ம் இருக்குங்கிறத நீ வீட்டில் ஷேர் பண்ண, அதுக்கப்புறம் மற்றதை மாமா பார்த்துப்பாங்க.
ம் சரிங்க தான்.
அப்புறம் காலேஜ் வர்றதுன்னா சென்னையா கோயம்புத்தூரா?
இல்லை தான், என்ன படிக்கணுங்கிறதே டவுட்டில் இருக்கா, அதான் எந்த காலேஜு எந்த ஊருங்கிறதெல்லாம் யோசிக்கலை.
சரி, ஓகே ஓகே. ரிசல்ட் வந்தோடனே கண்டிப்பாக கால் பண்ணு. உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் உனக்கு பண்ணுறேன், ஓகேவா? சென்னையாக இருந்ததுன்னா நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணிக்கலாம். பார்ப்போம் மேடம் எங்கே வர போறீங்கன்னு.
நான் ரிசல்ட் வந்தோடனே கால் பண்ணுறேன். எனக்கும் ஒன்றும் ஐடியா இல்லை. நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய், யா யா, ஷியோர் ஷியோர்.
ரோஹித்.
ஆ, வரேம்மா. ஓகே, பாய் பாய், அப்புறம் பார்க்கலாம். அப்பதான் உனக்கு பழம்லாம் கொடுத்து விட்ருக்காங்க, மறக்காம போகும்போது வாங்கிட்டு போ.
ம்.
ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே.
ரோஹித்.
வந்துட்டேம்மா, பாய்.
அண்ணே, நீங்க இதோட மூணாவது வாட்டி பை சொல்லிட்டீங்க. சீக்கிரம் போங்க, உங்க அம்மா கூப்பிடுறாங்க.
ஓ, எங்களை கிண்டல் பண்ண மேடம்க்கு சிரிப்பெல்லாம் வருமோ?
அத்தா, இன்னொரு தடவை நீங்க போகலன்னா அத்தை இங்கேயே வந்துருவாங்க. சீக்கிரம் கிளம்புங்க. ரோஹித், சொன்னேன்ல.
வரேம்மா.
ரோஹித்.
ஷப்பா, வந்துட்டேம்மா.
<laughs>
தென்றல் வந்து ஜன்னல் திறந்தது.